பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளிலும் எங்களை நேசித்து மீண்டும் ஒரு புதிய வருடத்தை எங்கள் வாழ்நாளில் தந்தபடியால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த வருடம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் எங்களை காத்தீர், வழி நடத்தினீர், பலப்படுத்தினீர், சுகம் தந்தீர், ஆறுதல் தந்தீர், எங்களோடு இருந்தீர், எங்களை விசாரித்தீர், எங்களை போஷித்தீர், ஜீவிக்க எல்லாம் தந்தீர். எங்களை நீர் நினைக்கிறதற்கும் விசாரிக்கிறதற்கும் நாங்கள் எம்மாத்திரம். அன்பு தெய்வமே, இந்த புதிய வருடத்திலும் எங்களோடு இரும். உம்முடைய வார்த்தையால் வசனத்தால் எங்களை தேற்றும். எல்லா சந்தர்ப்பத்திலும் உம்முடைய சமூகத்தை தேட உதவி செய்யும். எங்களுக்கு வேண்டிய சுகம், பலம், ஆரோக்கியத்தை தாரும். உடல் நிலை குறையும் போது தெய்வீக சுகத்தை தாரும். சோதனைகளில் எங்களை தாங்கும். தனிமையில் உம்மை தியானிக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய அபிஷேகத்தால் எங்களை நிறையும். நித்தம் நித்தம் புதிய கிருபைகளை பெற்று ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அதிகாலையில் உம்மை கண்டடையத்தக்கதாக உம்மை தேட எங்களுக்கு வாஞ்சையை தாரும். எங்கள் பலவீனங்களில் உம்மை விட்டு தூரம் போகாமல் காத்துக்கொள்வீராக. உம்மை விட்டு பிரிக்கும் எந்த காரியமும் எங்களை நெருங்க விடாதேயும். அனுதினமும் வேதத்தை வாசிக்க, அதையே யோசிக்க, உம் அதிசயங்களை தியானிக்க, உம்முடைய வாக்குத்தத்தங்களை உரிமையாக்கி அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் உம்மை சார்ந்து உமக்கு சாட்சியாக உமக்கு ஆத்துமாக்களை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா சத்துருக்களையும் உம்முடைய வசனத்தை கொண்டு ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்மை போல ஜீவிக்கவும் மாற்றப்படவும் உம்முடைய சுபாவங்கள் எங்களுக்குள்ளே வெளிப்படவும் நீர் எங்களில் மகிமைப்படவும் எங்களை உபயோகியும். வேலை ஸ்தலங்களில் எல்லாம் எங்களோடு கூட இரும். தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புவிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.